கம்மி பண்ணிடுவா. ஏற்கனவே மூணாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கி தருவா. அதுவே ஒரு மாசத்துக்கு வைக்க சொல்றா. ஒரு மாசத்துக்கு வருமா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஒரு மாசத்துக்கு வைக்க சொன்னா பரவாயில்ல. இப்ப எவ்வளவு விலைவாசி ஏறி இருக்குது. இப்பவும் அதே மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இது ஒரு மாசத்துக்கு வெய்ய வைனா எப்படி வைக்கிறது? இதுல ஆயில் நான் நீங்களே சொல்லுங்க, ஆயில் கொஞ்சமா ஊத்தி சமைச்சா அது நல்லாவா இருக்கு? தக்காளி சாப்பாடு தக்காளி சாப்பாடு தான் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். இதுல ஆயில் அதுக்கு நிறைய போகும். ரெண்டு லிட்டர் ஆயில் வாங்கிட்டு அதையே ஒரு மாசத்துக்கு வெய்யி ஒரு மாசத்துக்கு வெய்யின்னு. இதையே ஒரு மாசத்துக்கு எப்படி வைப்பேன்னு தெரியல நானு. நீங்களாம் என்ன இதுல வேற இது இந்த வாட்டி நீங்க வேற, நான் அது தெரியாம வாங்கியிருக்கிற கற்பூரமெல்லாம் வாங்கினா இது ஒரு தண்ட செலவாவே அவ சொல்லுவா. சாமி க சும்மா கும்பிடு, எதுக்கு கற்பூரமெல்லாம் வச்சு கும்பிடுற, அதுக்கு ஒரு ஐம்பது ரூபா வேஸ்டா போகுதுன்னு சொல்லுவா. அதனால இந்த கற்பூரம் இந்த நான் கொஞ்சம் தெரியாம இந்த ஜாமானமெல்லாம் வாங்கிடுவேன். கற்பூரம் சாமி பொருள் இதெல்லாம் வாங்கினா பிடிக்கவே செய்யாது. அதனால இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் தெரியாம நான் போட்டுருவேன். அப்பவே வரக்குள்ள செக் பண்ணி எல்லாம் பேக் பண்ணி வச்சிருவேன். என்ன பண்றது, மூணாயிரம் ரூபாய்க்கு இது பத்து பத்து நாள் தான் வரும். பத்தாவது நாள் ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டுக்கணும். கேட்டா மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தர்றேன் பாரு.